தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று கருட பஞ்சமி மற்றும் நாக பஞ்சமி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை ஒன்று இருபத்தி இரண்டு மணி வரையிலும் சதுர்த்தி, அதற்கு பின்பு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு ஒன்பது நாற்பத்தி ஏழு மணி வரையில் உத்திரம், அதற்கு பின்பு ஹஸ்தம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு ஒன்பது நாற்பத்தி ஏழு மணி வரையில் அவிட்டம், அதற்கு பின்பு சதயம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரக பெயர்ச்சிகள் இருக்கு. அதுல உங்க ராசிநாதன் செவ்வாய் இன்று கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்கிறாரு ஆறாம் இடத்திற்கு. அதே போல சந்திரனும் இன்னைக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம். ஸோ மேஷ ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராசிநாதன் செவ்வாயுடன் இருப்பதனால் பெண்கள் குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பெயர்ச்சியாயிருக்கிறது மிகவும் ஒரு நல்ல விஷயம் மேஷராசி அன்பர்களுக்கு. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் தவிர இன்றைய நாளில் மற்ற எல்லா அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவாகும். பரணி நட்சத்திரக்காரர்கள் மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக பெண்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இன்று நல்ல செய்திகள் வரலாம். மேஷராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்தது போல் இன்று அனைத்து விஷயங்களும் திருப்திகரமாகவே அமைகிறது. ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாயும் சந்திரனும் சஞ்சாரம். பிள்ளைகளினால் இது நாள் வரையில் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். எதிர்பார்த்த பணவரவு இன்று சகோதர சகோதரிகளிடமிருந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் மற்றும் கடன் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்களுக்கு இன்று நல்ல ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதோ அல்லது நல்ல ஒரு விடை கிடைப்பதோ மனதிற்கு ஒரு பெரிய ஆறுதலையும் தைரியத்தையும் கொடுப்பதாகவே அமைகிறது. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்கள் இன்று பங்கு சந்தையின் முதலீடை தவிர்க்கலாம். செவ்வாய்க்கிழமை இன்று செவ்வாய் ஹோரையில் நீங்கள் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணலாம். நரசிம்ம பெருமானினுடைய வழிபாடு இன்று உங்களுக்கு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று கருட பஞ்சமி மற்றும் நாக பஞ்சமியில் கருடன் வழிபாடும் நாகர் வழிபாடும் சிறந்தது. குறிப்பாக திருவாதிரை மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீர்க்க இந்த வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். நாலாம் இடத்திற்கு சென்றுள்ள செவ்வாய் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். வியாபாரிகள் மற்றும் வியாபார புதிதாக தொடங்க எண்ணம் இருப்பவர்களுக்கும் இன்று அதற்கான நல்ல செய்திகள் வருவதும் பண விவகாரங்களில் உங்களுக்கு ஒரு மன நிம்மதியும் ஆறுதலையும் பெறலாம்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் மூன்றாம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்கார பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று இவர்களினுடைய ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகளும் வரலாம். கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்த ஆசைகள் நிறைவேறும். புதிதாக நண்பர்கள் மூலமாக தொடங்க உங்களினுடைய வியாபார முயற்சியோ அல்லது தொழில் முயற்சியோ வெற்றியை தரலாம். முருகன் ஆலய வழிபாடுகள் இன்று உங்களுக்கு சிறந்தது. கருட பஞ்சமி மற்றும் நாக பஞ்சமியான இன்றைய நாளில் பெருமாள் ஆலய வழிபாடுகள், ஆதிசேஷனை சென்று வழிபாடு செய்வது கடகராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாகவே இருக்கும். இதனால் வரையில் ராசியில் இருந்த செவ்வாய் பகவானும் மற்றும் சந்திர பகவானும் இன்று கன்னிராசிக்கு மாறுகிறார்கள். இரண்டாம் இடத்திற்கு செல்லக்கூடிய செவ்வாய் மற்றும் சந்திர பகவானின் சஞ்சாரம் மன ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். பல நாட்களாக நீங்கள் பேசாமல் இருந்த குடும்பத்தார் மீண்டும் ஒன்றிணைந்து பேசுவது மனதிற்கு ஒரு பெரிய ஆறுதலை தரலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய விநாயகர் நாகபஞ்சமியில் வணங்குவது சிறப்பு. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாளாக நீங்கள் தேடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். தொலைந்த பொருட்கள் மீண்டும் வந்து சேருவது மனதிற்கு ஆறுதலை தரலாம். ராசியில் சந்திரன் மற்றும் செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு இன்றைய நாளில் மனதில் ஒரு பய உணர்வை நீக்கி உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொடுக்கும். நாக பஞ்சமி மற்றும் கருட பஞ்சமியான இன்றைய நாளில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அம்மனையும் இன்று வழிபாடு செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய நாகதோஷங்கள் நிவர்த்தியாகும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகள் வந்து சேரும். பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன் இருப்பது சில தூக்கமின்மையை கொடுக்கலாம். கடன் பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் மற்றும் புதிய வியாபார முயற்சிகள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இது எல்லாத்திற்கும் தீர்வு உண்டு. இன்று வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதை ஒத்தி வைப்பது நல்லது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். பல நாட்களாக நண்பர்களிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமை மாறி இன்று பல நாட்களுக்கு பிறகு நண்பர்களின் சந்திப்பு மனதில் உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. லாபத்தில் சந்திரனும் ராசிநாதனும் பெயர்ந்திருப்பது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். வேலையிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும்.
உங்களினுடைய உயர் அதிகாரிகளிடத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மற்றும் அரசாங்க பணியில் வேலை செய்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. அரசு பணியில் இருப்பவர்கள் அரசில் அரசு ஊழியர்களுக்கு இன்றைய நாளில் இடமாற்றங்களும் மற்றும் நீங்கள் நினைத்தது போல் ஒரு பெரிய மாற்றத்தை இன்றைய நாளில் நீங்கள் பார்க்கலாம். சந்திரன் செவ்வாய் லாபத்தில் இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும். தனுசு ராசி நேயர்கள் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில குழப்பங்களை தரலாம். கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் புதிதாக திருமணமானவர்கள், ஏற்கனவே பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவது, இப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைய நாளில் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகலாம். இன்று நிதானமும் பொறுமையும் அவசியம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தூக்கமின்மை மற்றும் இந்த கடன் பிரச்சனைகள், குடும்பத்தில் பெரியவர்களிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை, இது அனைத்தும் மாறி இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் ஆறுதலையும் பெறலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் பல நாட்களாக உங்களினுடைய சகோதர சகோதரிகளிடத்தில் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இன்று அவர்கள் ஒன்று கூடுவதும் மற்றும் குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதும் மற்றும் கருட பஞ்சமி நாக பஞ்சமியான இன்று மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடும் சிறந்தது. கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பதனால் உங்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த சந்திராஷ்டம தினத்தில் அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்கள் சந்திரனுக்கு உண்டான தானியத்தை தானம் செய்து சந்திரனை வணங்கினால் இன்றைய நாளில் உங்களுக்கு வரக்கூடிய மன சஞ்சலங்கள் தீரும். மறதியின் காரணமாக சில பிரச்சனைகள் அலுவலகத்தில் இன்றைய நாளில் வந்து போகலாம். பெரியவர்களின் ஆரோக்கியம் மற்றும் பெரியவர்களிடத்தில் பேச்சுவார்த்தைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு மன போராட்டங்கள் இருக்கும். மன ரீதியான பிரச்சனைகள் தீர இன்று அரிசி தானம் செய்ய வேண்டும். மீன ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல ஆண்டுகளாகவே இந்த மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை குறைவு மற்றும் அண்ணன் தம்பி உறவுகளில் ஒற்றுமை குறைவாக இருப்பது பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய மனவேதனையை கொடுக்கலாம். இன்று அதற்கான ஒன்று சேருவதற்கான முயற்சிகள் வெற்றி அடையும். மீனராசி நேயர்களுக்கு குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். இரண்டாம் இடத்திற்கான செவ்வாய் பகவான் இன்று நமக்கு ஏழாம் இடத்தில் சந்திரனுடன் சேர்ந்திருப்பது சந்திரமங்கல யோகத்தை கொடுக்கும். காதலர்களுக்கு உயர்வான நாளாக அமைகிறது.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.